மக்களே, ஸோ பிக் பாஸ் வீட்டில் இன்னைக்கு ஒரு கெஸ்ட் வர போறாங்க. அந்த கெஸ்ட் யாரு என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்ததாக அஃபீஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத so first time official voting சொல்றேன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ஷேர் ஆகும், பல பேருக்கு போய் காட்டும். அந்த உதவியை நீங்கள் பண்ணுவீங்க நான் நம்புறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக பூர்ணிமா நேற்று கெஸ்ட்டாக வந்தாங்க. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் பிக் பாஸ் சீசன் 3 கண்டஸ்டன்ஸான கவின் அவர்கள் என்ட்ரி ஆகிறார். அவருடைய படமான மாஸ்க், அந்த மாஸ்க் படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக வீட்டுக்குள்ள அமைச்சிருக்காங்க. So already Friday episode content இல்லை, அந்த கண்டென்ட்டை வச்சு ஏதாவது பண்ணணும் இல்லையா? ஸோ கவின் வீட்டுக்குள்ள வந்தால் ஒரு 10-15 நிமிஷமாவது எபிசோடில் எடுத்துகிட்டு வரதுக்கான சிறிய முயற்சி. ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷனும் ஆச்சு, நம்ம 1 hour எபிசோடில் கண்டென்ட்டுக்கு கண்டென்ட்டும் ஆச்சு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரைடே மோஸ்ட்லி கண்டென்ட் இருக்காது, அதனால இதையும் வச்சு மேனேஜ் பண்ணிடலான்ற மாதிரி பிக் பாஸ் டீம் பிளான் போட்டிருக்காங்க போல. ஸோ அவர் ஆல்ரெடி உள்ள போயிட்டாரு, நமக்கு டெலிகாஸ்ட் வந்துடும். ஓகேவா? இது ஒன்று. அடுத்து அஃபிஷியல் ஓட்டிங்ல எதிர்பாராத பல திருப்பங்கள், பல ட்விஸ்ட் டர்ன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. அது என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். ஸோ முதல் இடத்தில் அஃபிஷியல் ஓட்டிங்கில் முதல் இடத்தில் இருப்பது யாரு தெரியுமா? பார்வதி அவர்கள். VJ Paru leads that official voting அப்படின்றது தான் ஒரு தகவல் வந்திருக்குது. ஷாக்கிங்கா இருக்கா? எனக்கும் ஷாக்கிங்கா தான் இருக்கு அப்படின்றது தான். சரி, மொதல் பொசிஷனே இப்படி சொல்றீங்களே, ரெண்டாவது பொசிஷன்லாம் கேட்டா நீங்க எல்லாம் மிரண்டுடுவீங்க, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ரெண்டாவது பொசிஷன் என்ன தெரியுமா மக்களே? அரோரா. எப்படியா சொல்றீங்க அரோரா ரெண்டாவது இடத்துல அப்படின்றது பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அரோராவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரு? ஒரு பக்கம் கமருதீன், வினோத். ஸோ ஆல்ரெடியுமே அவங்க ரெண்டு பேர் ஓட்டிங்ல வந்து அவங்க டாப்ல ஃபைட் போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால கமருதீனோட ஓட்டுகளும் வினோத்தோட ஓட்டுகளும் முழுக்க முழுக்க அரோராக்கு வருகிறது அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரிஞ்சுக்க முடியுது. மூணாவது இடத்துல திவ்யா அவர்கள். ஸோ திவ்யாவுக்கும் ஒரு கான்ஸ்டன்ட் ஓட் பேங்கிங் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேள்விப்படுறோம். ஸோ இதுல திவ்யாக்கான ஓட்டுகளும் வந்துட்டு இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 3 பேருக்குமே அந்த டஃப், அந்த மொதல் பொசிஷனுக்கு ஓட்டு டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கான். அதுல ஷஃபிலிங் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றதான் மினிமம் டிஃபரன்ஸ்ல தான் இருக்கு. யார் வேணாலும் மேலே போகலாம், யார் வேணாலும் கீழே வரலாம், அந்த ரேஞ்சில் தான் இந்த 3 பேருக்கான ஓட் பேங்கிங் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க அரோராவை பார்த்தோன்னே ஷாக் ஆயிருப்பீங்க. நானே ஷாக் ஆயிட்டேன். லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா எப்பட்றா அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க 2 வீக்ஸா. பட் இதுக்கு இன்னொரு புஷ்ஷும் இந்த காரணமா அமைஞ்சிருக்குன்றதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து நாலாவது இடத்துல வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். ஸோ விக்கல்ஸ் தொடர்ந்து ஒரு ரெண்டாவது மூணாவது வாட்டி நாமினேஷன் வராரு போல. ஸோ விக்ரமோட இந்த வருஷன் மேபி சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், பட் அந்த மார்க்கிங்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். பட் விக்கல்ஸுக்கும் கான்ஸ்டன்டா அவருடைய அந்த யூடியூப் சேனலோட ஃபேன்ஸ் இருக்கு, அந்த பேஸ் இருக்குல்ல, அந்த பேஸ்ல தான் இவருக்கும் ஓட்டு வருதுன்றதை நம்ம கேள்விப்படுறோம். அடுத்ததாக சபரி அவர்கள். சபரிக்கான சீரியல் ஃபேன்ஸ், இன்னும் சபரியோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எதுல இந்த ஷோ பார்த்துட்டுமே சபரி வெளியே வருவாரா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருக்க பல பேரும் பதுங்கி இருக்காங்க. அது ஒண்ணு.
இன்னொரு பக்கம் சீரியல் மூலியமா ஓட்டு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்றது தான். அடுத்ததாக 6வது இடத்தில் இருப்பது கனி. கனிக்கு வந்து லாஸ்ட் 2 வீக்ஸா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான். பட் இன்னைக்கு எபிசோட், நேற்று எபிசோடு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வாப்பா தான், கொஞ்சம் நெகட்டிவா தான் 1 hour episode போயிருக்கு. அதை மீறி ஓட்டிங்ல மேலே போறாங்களா இல்லை கீழே வராங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். கனி is super position. அடுத்ததாக அமித் அவர்கள். எனக்கு அமித்தை மட்டும் தயவு செய்து எவிக் பண்ணிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா அமித்தோட ஒரு பாட்டு செஷன் இருக்குல்ல, 1 hour எபிசோட்ல சுத்தமாக காட்டுறதுல கட் பண்ணி தூக்கிடுறாங்க. அமித்தோட போர்ஷனே பெரும்பாலும் வரமாட்டேங்குது. அது ஒரு பக்கம் பயமா இருக்கு. 1 ஹவர்லேயே வராம போனா அவர் எவிக் பண்றாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு. இன்னொரு பக்கம் லைவ்ல இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்றது நைட்டு வந்து ஒரு 12:30 12:45 இருக்கும். அந்த டைம் தான் ரெக்கார்ட் பண்றேன். அதே டைம்ல நம்ம லைவ்ல அந்த சுச்சுவேஷன் டைம்ல லைவ்ல பாத்தீங்கன்னு வச்சுங்க, கானா வினோத், அமித் டெய்லியும் வந்து அந்த வைப் செஷன், அந்த பாட்டு செஷன் இருக்கே, அவ்வளோ நீங்கள் ஏதாவது கொஞ்சம் ஃபீலிங் லோவாக இருந்தாலுமே அந்த செஷனு கேட்டால் நீங்கள் ரொம்ப எனர்ஜைஸ்டாக அந்த ஃபீலிங்ஸ்லாம் மறந்து போகிற மாதிரி ஒரு செஷனை கண்டக்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் எபிசோடில் போடலாம். கண்ட கருமத்தையும் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு செஷனை போட்டால் கூட மக்கள் ரசிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த லெவலுக்கு இருக்குது. அதை கூட போட மாட்டாங்க. அதில் தான் கொஞ்சம் வருத்தம். அமித் கொஞ்சம் இருந்தால் வீட்டுக்குள்ளே ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும்ன்ற என்னோட ஒப்பீனியன். நீ என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லிருங்க. அடுத்து வியானா அவர்கள். ஸோ வியானாக்கு கொஞ்சம் ஒரு 2 வீக்ஸாகவே டிராபேக் அமைஞ்சிட்டு இருக்கு. அதனால இப்போ ரீசெண்டாக ஒரு கண்டென்ட் பண்றாங்கல்ல, டடடட்ட டடனே அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கூட ஒரு ட்ராக் போகுதுல, அந்த ட்ராக் தான். ஓகேவா? அடுத்ததாக இந்த 5 பேர் டேஞ்சர் ஜோன். ஓகேவா? இந்த 5 பேர் மக்களே, 1 2 இல்லை, 5 பேருக்கு ஒரு கடும் போட்டி நிலவுகிறது. ரம்யா அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், சாண்ட்ரா அவர்கள், பிரஜன் அவர்கள், கெமி அவர்கள். என்னடா சாண்ட்ராவை எடுத்துட்டு வந்துட்டு, சாண்ட்ராவோட டிராபேக் இமாலயம் இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி புஷ்ஷுன்னு கீழே வந்துடுறாங்க. சாண்ட்ரா அந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ இந்த 5 பேர் தான் டேஞ்சர் லிஸ்ட்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து அந்த கப்புள்ஸ்ல இருந்து ஒருத்தர் எவிக் பண்ணிருங்கடா அப்படின்ற மாதிரி மனசார கேட்டுக்கிறேன். அதுல பிரச்சனை தூக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல 2 பேரை சேர்த்து தூக்குனீங்கன்னா கூட we are happy. ஏன்னா அந்த மாதிரி வீட்டுக்குள்ள பாஸ் பண்ற ஸ்டேட்மெண்ட்டும் பேசுற ரீதியும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுல பிரச்சனை முதல்ல எவிக் பண்ணீங்கன்னா கூட சந்தோஷமா இருக்கும். அடுத்து கெமி, சுபிக்ஷா, ரம்யா. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 டிக்கெட்ல இருந்து ஒரு டவுட், மொத்தம் 2 எவிக்ஷன் இந்த வாரம். அது எனக்கு கண் கூட தெரியுது. இதுல இந்த 5 பேர்ல இருந்தா 2 பேர் போக போறாங்க. அந்த 2 பேர் யாரா இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்க யோசிச்சு சிந்திச்சு உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு என்னமோ கெமியை மொதல் விக்கெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். கெமியை தூக்கி விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். கெமி 1. ரெண்டாவது தான் யாருன்றது எனக்கு டவுட்டா இருக்கு. ஸோ அதை மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.